ஏ எக்ஸாம் எப்படி எழுதுன? ஒரு நிமிஷம், நீ தானே இந்த கரண்ட் போனா கூட மெழுகுவத்தி வச்சு படிச்சு ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்குற பொண்ணு நீ தானே? எங்க அம்மா உன்னை பத்தி நிறைய சொல்லிருக்காங்க. அந்த பிள்ளை பார், மெழுகுவத்தி வச்சு படிச்சு ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்கியிருக்கு, நீயும் இருக்கிய தண்டத்துக்குன்னு. உன் உடம்புலயும் ரெட் கலர் பிளட் தானே ஓடுது? இல்ல மிஸ் சொல்லி கொடுத்தா அடுத்த செகண்ட் உனக்கு எப்படி புரிஞ்சிருது? கிளாஸ்ல இருக்க எல்லாருக்கும் கொஸ்டின் பேப்பர் டஃபா இருந்தாலும் உனக்கு மட்டும் உனக்கு மட்டும் எப்படி கொஸ்டின் பேப்பர் ஈஸியா இருக்கு? உங்க வீட்டுல டிவி இருக்கா? போன்? உனக்கு தூக்கலாம் வரும். என் மூஞ்சி எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? ஹாப்பியா இருக்கா? நான் என்ன பார்க்கும்போது ஒரு ஹாப்பி ஃபீல் இருக்கா? அப்புறம் ஏன் அந்த மேக்ஸ் டீச்சர் என்ன பார்க்கும்போது மட்டும் ஈன்னு ஃபேஸ் வச்சிருக்காங்க? உன்னை பார்த்தா மட்டும் என்ன பல்ல காட்டுறாங்க ஏன்? இல்ல எனக்கு புரியல. உன்ன மாதிரி நாலு பேரால என்ன மாதிரி நாற்பது பேர் கஷ்டப்படுறோம். சரி விடு, சயின்ஸ் எக்ஸாம் எப்படி எழுதுனேன்?
விலைய பாத்தியா?
நாற்பத்தி ஏழாயிரத்தி பதினோராயிரத்தி நூத்தி முப்பத்தி மூணு ரூபா. ஆத்தாடி.
டேய், நாற்பத்தி ஏழு லட்சம்டா.
இவ்வளவு சீப்பாவா இருக்கும்?
நீங்க காதலிச்சிருக்கீங்களா?
காதலிச்சிருக்கேன், பட் காதல அழிச்சது இல்ல.
இல்லப்பா, லவ் பண்ணிருக்கீங்களா இல்லையா?
பண்ணிரு பண்ணிருக்கு.
யாரு?
ஒரு பொண்ணத்தான்.
பொண்ணத்தான் லவ் பண்ணுவாங்க, அப்புறம் என்ன பையனையா லவ் பண்ணுவாங்க?
ஏன் பண்ணுவாங்களே?
எப்படி?
எங்க அக்கா ஒரு பையனத்தான் லவ் பண்ணாங்க.
வாய் எதுக்கு டாடி இருக்கு?
வாயா பேசுறதுக்கு செல்லம்.
வாப்பா வந்து எங்க மிஸ் கிட்ட சொல்லு, கிளாஸ்ல எப்ப பார்த்தாலும் பேசாத பேசாதன்னு.
எங்கடி போற? நான் வீட்டை விட்டு கிளம்புறேன். எக்ஸ்பிளைன் பண்ண நேரம் இல்ல. அங்க லெட்டர் வச்சிருக்கேன், படிச்சுக்கோங்க. நில்றி. லீவிங்க்கு என்ன ஸ்பெல்லிங்? என்ன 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 spelling? L E A E ஈயா ஈயா B B B B B leaving spelling தெரியல, ஓடி போறேன். அஞ்சு தடவை எழுது, அதுக்கப்புறம் தான் விடுவேன்.
பதில் சொல்லுங்க, எங்க படிச்ச?
நான் எங்க படிச்சேன்?
அதான்டா கேக்குறேன், நீ எங்க படிச்ச?
அதான் சொல்றேன், எங்க படிச்ச?
டேய் கர்மாந்திர புடிச்சோன்னு நீ எங்கடா படிச்ச?
தனியம் புடிச்சோனே நான் எங்க படிச்சேன்? ஸ்கூலுக்கா போல.
எங்க ஓனரே, உன் பொண்டாட்டிய காணோம்.
அவளுக்கு கவர்மெண்ட் வேலை கிடைச்சிருச்சுடா.
இது என்னடா களிமண்ணுக்கு வந்த வாழ்வு? வாழ்த்துக்கள் ஓனரே. எந்த ஏரியாவுல வேலை?
ஏரியாவா? ஏரியில தான்டா வேலை.
என்னையா சொல்ற?
ஆமாண்டா, நூறு நாள் வேலை.
மானம் கெட்டவன, மண்ணு வெட்டவா போயிருக்கான்.
மருந்து ஒண்ணு சரியில்லை சார்.
மருந்து சரியில்லையா?
ஆமா.
நான் சொன்னது மாதிரி சாப்பிட்டியா?
நீங்க சொன்ன மாதிரி தான் சாப்பிட்டேன்.
ஒரு நாளைக்கு ஒரு முடி சாப்பிடுங்க சாப்பிட்டியா?
நீங்க சொன்ன மாதிரி ஒரு நாளைக்கு ஒரு முடி தான் சாப்பிட்டேன்.
சரி.
மறுபடி சாப்பிட மூடி இல்லையே.
மறுபடி சாப்பிட மூடி இல்லையா?
ஆமா.
நீ எதை தின்ன?
டேய், நான் இவ்வளவு நேரம் வீட்டுல இருந்தேன், நான் சொல்ல மேடா.
அப்பா, மார்க் ஷீட்ல கையெழுத்து போடணும்.
கொண்டா. இதுல எதுடா மார்க்?
இதோ.
நூத்தம்பத்தாறா?
ஆமாப்பா.
நூறு தானடா போடுவாங்க.
நல்லா படிச்சா நூறுப்பா, ரொம்ப நல்லா படிச்சா நூத்தி ஐம்பத்தாறு.
பாரு, நம்ம புள்ள நூத்தி ஐம்பத்தாறு எடுத்திருக்கா.
இப்ப தெரியுதாங்க நம்ம பிள்ளைய.
ரசகுல்லா இருக்கா? ஆ இருக்குண்ணா. எவ்வளவு ஒண்ணு? அஞ்சு ரூபாண்ணா ஒண்ணு. சரி ஒண்ணு கொடு. இந்தாங்கண்ணா. ம், உனக்கு என்னப்பா, இது உங்க கடை, நீ நினைக்கும் போதெல்லாம் ரசகுல்லா எடுத்து சாப்பிடுவ. எங்கண்ணா அப்பா வெளியே போகும்போதெல்லாம் எண்ணி வச்சுட்டு போறாரு, எப்படி சாப்பிடுறது? ஓஹோ, இருந்தாலும் நான் என் வேலையை காட்டிடுவேன். அது எப்படி? சாப்பிட்டாதானே அவருக்கு தெரியும். நான் தான் சப்பி சப்பி வச்சிருவேனே.